அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். 13வது திருத்த சட்டம் முழுமையாக நடைமுறை. மன்னாரில் செல்வம் எம்பியுடனான சந்திப்பின் பின்னர் சஜித் தெரிவிப்பு. மாகாண சபைகளை வலுப்படுத்துவேன், கடல் வள கொள்கைக்கு நிரந்தர தீர்வு, காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு தீர்வு. நாட்டின் சட்ட புத்தகத்தில் உள்ள 13வது திருத்த சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவேன். எமது கடல் வளங்கள் கொள்ளை போவதை தடுக்கும் வகையில் நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பேன். இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று மன்னாரில் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். கொக்குத்தொடுவாய் புதைகுழி அகழ்வு பணி நிறைவடைந்தது. 52 மனித எலும்புக்கூடுகள் மீட்பு, நீதிமன்ற நடவடிக்கை தொடரும். தேர்தலை ஒத்திவைக்க கோரி தாக்கல் செய்த மனு தள்ளுபடி. 22.5% குறைகிறது மின்சார கட்டணம், இன்று முதல் நடைமுறையாகும் என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை காணியை பார்வையிட்ட அமுனுகம என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நாட்டின் எதிர்காலத்துக்காக ரணில் அரசு அமைய வேண்டும் திசாநாயக்க சொல்கிறார். பணி புறக்கணிப்பு செய்யாத ஊழியர்களுக்கு கொடுப்பனவு அமைச்சரவை அனுமதி. சம்பிரதாய அரசியலை விட்டு நாட்டுக்காக சிந்திப்போம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. யாழ்ப்பாணத்தின் தமிழ் தமிழ்நாட்டில் இல்லையே, இந்திய உயர் நீதிமன்ற நீதியரசர். தமிழ்நாட்டில் இவ்வாறான தமிழ் இல்லையே என்று யோசிக்க வைக்கும் அளவுக்கு யாழ்ப்பாணத்தில் தமிழும் சைவமும் தலைத்திருக்கின்றன என்று கொல்கத்தா உயர் நீதிமன்ற நீதியரசர் சிவஞானம் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சாவகச்சேரி மருத்துவமனை பணிகள் வழக்கம் போல் சுமூகமாக நடக்கின்றன. புதுமண தம்பதி உட்பட ஐவர் விபத்தில் காயம். வடக்கு மக்கள் ஏற்கக்கூடிய தீர்வை அன்று தரப்பு முன்வைக்க வேண்டும், புத்திஜீவிகள் குழு அறிக்கை என்கிறதான ஒரு செய்தி காணப்படுகின்றது. சாவகச்சேரியில் 3 பேர் கைது. மொரட்டுவை வீடு ஒன்றில் தாக்கப்பட்டு ஒருவர் பலி என்கிறதான ஒரு செய்தி. கடலட்டை பண்ணையை அகற்றுமாறு கோரி மகையர் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கட்சி தவிசாளர் பதவியிலிருந்து யாராலும் என்னை நீக்க முடியாது, சரத் பொன்சேகா எம்பி தெரிவிப்பு. லொரி வேன் மோதிய விபத்தில் ஒருவர் பலி. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது தமிழக மாணவர்களின் கல்விக்கு எந்த தடை வந்தாலும் தகர்ப்போம், முதல்வர் ஸ்டாலின் திட்டவட்டம். கொலையையும் தடுக்க முடியவில்லை, சரணடைந்தவரையும் காப்பாற்றவில்லை, வெட்கக்கேடானது என்று சீமான் சாடல். சீரழியும் அரசு பாடசாலைகளை மேம்படுத்த உறுதியேற்போம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விவசாயிகள் மீது திமுக அரசுக்கு அக்கறை இல்லை, எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு.
சரணடைந்தவர் ஏன் தப்பிக்க வேண்டும், அண்ணாமலை கேள்வி என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். மொட்டு கட்சியின் ஆதரவு ரணிலுக்கே கூறுகிறார் அமைச்சர் அலி சப்ரி. பாதாள குழு உறுப்பினர்கள் 800க்கும் மேற்பட்டோர் 4 மாதங்களில் கைது, போலீஸ் மா அதிபர் தகவல். வெளியூரிலிருந்து திரும்பியதும் முன்னணி நிறுவனம் ஒன்றின் தலைவர் கைதாவார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தேர்தலை ஒத்திவைப்பது என்பது கட்சி கொள்கை அல்ல கூறுகிறார் நாமல் எம்பி. வீதியில் ஆணின் சடலம் மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. அரசு வருமானம் அதிகரிப்பு. இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களிலும் அரசாங்கத்தின் வருமானம் 43.3 வீதத்தால் அதிகரித்துள்ளது என்று நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. வியாபாரியை வேட்பாளராக்குவது பிரிதொரு விளைவின் ஆரம்பமே, அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த சுட்டிக்காட்டு. பொருளாதார நெருக்கடியின் போது தக்க தருணத்தில் உதவிய இந்தியா, ஹக்கீம் பாராட்டி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் 6 சிறுமிகள் தப்பி சென்றனர். போலி மருத்துவரை கைது செய்ய உத்தரவு. பொருளாதார சுதந்திரம் தொடர்ந்து பின்னடைவு, சர்வதேச ஆய்வறிக்கையை சுட்டிக்காட்டு. காலி கராப்பட்டிய வைத்தியசாலையில் இதய சிகிச்சை பட்டியல் 2028 வரை நீள்வு, அவதிப்படும் நோயாளர்கள். மீண்டும் தொடர் போராட்டம், ரயில் நிலைய அதிபர்கள் எச்சரிக்கை. 2 பஸ்கள் மோதி விபத்து, 10க்கும் மேற்பட்டோர் காயம். அத்தியாவசிய சேவைகள் சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த வேண்டும், அமைச்சர்கள் குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை. பலத்த காற்றுடன் கடல் சீற்றம், வானிலை குறித்து எச்சரிக்கை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. காணி குறித்த பெருமளவு வழக்குகள் நிலுவையில், அமைச்சர் SM Chandrasekhar. Mannar Karunganal பாடசாலையில் ஸ்மார்ட் வகுப்பறையை திறந்தார் சஜித் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கிளப் வசந்த கொலை சம்பவத்துடன் பல்கலைக்கழக மாணவிக்கு தொடர்பா என்கிறதான கேள்விக்குறியுடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கையில் தாயும் ஆஸ்திரேலியாவில் மகனும் ஒரே நாளில் உயிரிழந்த துயரம். ருமேனியா போலாந்துக்கு செல்ல உள்ளார் அலி சப்ரி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வாகனத்துடன் எரித்து வியாபாரி படுகொலை, திருகோணமலை காட்டில் பயங்கரம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கராத்தையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு சான்றிதழ். 4000க்கும் மேற்பட்ட யாத்ரிகளுக்கு சிகிச்சை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உலக செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். கருத்து வேறுபாடு உண்டு, நாங்கள் எதிரிகள் அல்ல, ட்ரம்ப் மீதான துப்பாக்கி சூடு குறித்து பைடன். நேபாளத்தின் பிரதமராக சர்மா ஒலி பதவியேற்றார் என்கிறதான ஒரு செய்தி. 43 பேருக்கு ஆயுள் தண்டனை. இஸ்ரேல் படையினர் தாக்குதலில் பலஸ்தீனர்கள் 141 பேர் பலி, 400 பேர் படுகாயம். நான் இறந்திருக்க வேண்டும், இங்கே நான் இருந்திருக்க கூடாது, டொனால்ட் ட்ரம்ப் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு, FBI தீவிர விசாரணை. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். மக்கள் முன்னோக்கி செல்லும் சூழலை உருவாக்குவதே புரட்சி, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தமிழ் சங்கத்தின் ஆடிப்பிறப்பு விழாவும் சோமசுந்தர புலவர் நினைவரங்கம் என்கிறதான ஒரு செய்தி. 58 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ள மைத்ரி.
தாய்லாந்து இலவச விசா தூதரக அதிகாரிகளுக்கு அறிவிப்பு கிடைத்தவுடன், அதாவது அறிவிப்பு கிடைத்தவுடன் நடைமுறைக்கு வரும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். பல்கலை கல்விசாரா ஊழியர்களுடைய 75 நாள் பணி புறக்கணிப்பு நிறைவு. ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு முன் மீதி நட்டஈடை செலுத்துங்கள், இல்லையேல் செப்டம்பர் 20க்கு பின் வழக்கு மைத்திரிக்கு நீதிமன்றம் உத்தரவு. 10வது நாளாக தொடரும் மனித புதைகுழி அகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கட்டணத்தை குறைக்காத சாரதிகளுக்கு எதிராக முறைப்பாடு செய்ய விசேட தொலைபேசி இலக்கம். 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகளுடன் இளைஞர் கைது. கனடா வேலை ஆசை காட்டி லட்சக்கணக்கில் மோசடி, 2 பேர் கைது. மீசால இளைஞர் ஒருவர் கனடாவில் சுட்டுக்கொலை என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இன்றைய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத அரசாங்கம் இருந்தும் எப்பயனும் இல்லை, நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ என்கிறவாறு அந்த செய்தி. நாட்டு மக்களின் உயிர் உடைமைகளை பாதுகாக்க அரசாங்கத்தால் முடியாவிட்டால் அந்த அரசாங்கத்தால் இந்த பயனும் இல்லை என நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி. சாவச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வைத்தியர் அர்ச்சுனா வருகையால் குழப்பம். நிறைவுக்கு வந்தது கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள். இதுவரை 52 மனித எச்சங்கள் மீட்பு. நேற்றும் 5 மனித எச்சங்கள் துப்பாக்கிச் சன்னம் திறப்பு கோர்ப்பை மீட்பு. ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரிய மனு நீதிமன்றால் நிராகரிப்பு. பூநகரி கல்முனை கடற்கரையில் ஆணின் செல்லம் மீட்பு. கருவள சிகிச்சைக்கான ஸ்கேனர் யாழ் போதனாவுக்கு அன்பளிப்பு. இனப்பிரச்சினைக்கு அனைத்து இனத்தவரும் ஏற்கக்கூடிய தீர்வை முன்வைக்க புத்திஜீவிகள் குழு ஜேவிபியிடம் கோரிக்கை. கனடா ஆசை காட்டி மோசடி, இருவர் கைது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்தம் 75 நாட்களின் பின் முடிவுக்கு வந்தது. இன்று முதல் அமலாகும் வகையில் மின்சார கட்டணம் 22.5 வீதமாக குறைப்பு போன்ற செய்திகள் இன்றைய முன்பக்க செய்திகளாக இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நல்லூர் பெருந்திருவிழா ஏற்பாடுகள் தொடர்பில் யாழ் மாநகர சபையின் அறிவிப்பு தொடர்பான செய்தி காணப்படுகிறது. பிறப்பு இறப்பு திருமணச் சான்றிதழ்கள் வழங்குவதில் மீண்டும் சிக்கல் என்கிற செய்தி. மொட்டின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்கு உதய வீரதுங்க உறுதிபட தெரிவிப்பு. மாகாண மட்ட பளுதூக்கல் போட்டி இன்று ஆரம்பம் போன்ற செய்திகளும், விளையாட்டுச் செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் தேசிய மட்ட தடகள போட்டி சம்மட்டி எறிதலில் யாழிற்கு 6 பதக்கங்கள், கோலூன்றி பாய்தல் மகாஜனாவுக்கு 2 பதக்கங்கள், குண்டு எறிதலில் 2 பதக்கங்கள், தட்டெறிதல் போட்டி லக்சியன் வெண்கலம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அடுத்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை, ஆளும் கட்சி அமைச்சர்கள் அரசிடம் கோரிக்கை. அலிஷப்ரி ருமேனியா போலந்து விஜயம், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான மனுவை தள்ளுபடி செய்தது உயர் நீதிமன்றம் போன்ற செய்திகளும், பின்தள்ளப்படும் இலங்கை பொருளாதாரம் ஆய்வில் அதிர்ச்சி தகவல். 4 மாதங்களில் 800க்கும் மேற்பட்ட பாதாள உறுப்பினர்கள் கைது. சமூகத்தை மாற்றும் அஸ்திரம் கல்வியே, ஆளுநர் வடக்கு ஆளுநர். வடக்கு மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவது என் நோக்கம், மன்னாரில் சஜித் உறுதி போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்த்தால் 22 சக்கர கனரக லொரியை ஓட்டி அசத்தும் பெண், தேர்தலை தோட்டாக்களால் எதிர்கொள்ளக்கூடாத அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன். சோமாலியாவில் குண்டுவெடிப்பு, கால்பந்தாட்ட ரசிகர்கள் 7 பேர் உயிரிழப்பு, 20 பேர் படுகாயம். சோமாலிய தலைநகரான மோடிசுவில் உள்ள ஒரு உணவகம் ஒன்றில் பயங்கரவாதிகள் நடாத்திய கார்குண்டு தாக்குதலில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். யாருக்கும் நான் அஞ்சப் போவதில்லை, டொனால்ட் ட்ரம்ப். அணுசக்தி வழிகாட்டல் அமெரிக்கா தென்கொரியா ஒப்பம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நேபாளத்தின் புதிய பிரதமராக KP Sharma ஒலி பதவியேற்பு என்கிற ஒரு செய்தி. 1 லிட்டர் தண்ணீரின் விலை $1300 என்கிற வினாக்குறியான ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. நஷ்டஈட்டை செலுத்த 6 ஆண்டுகள் கேட்கும் மைத்திரி, மீண்டும் தொடர் வேலைநிறுத்தம், ரயில் நிலைய அதிபர் சங்கம் எச்சரிக்கை. சிறுபோகன் எச்சரிக்கையில் மடிச்சுக்கட்டி தாக்கம், விவசாயிகள் கவலை. கௌதாரிமுனை வினாசியோடையில் இறால் பண்ணை திறந்து வைப்பு. சியாப் திட்டத்தின் கீழ் 3 குளங்கள் புனரமைப்பு. பிரித்தானியா அடுத்துச் சென்ற தொல்பொருட்களை மீட்க நடவடிக்கை, புத்தசாசன அமைச்சர் பிதுர விக்ரமநாயக்க. இலங்கை ஜோர்தான் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. வர்த்தகர் வாகனத்துடன் எரித்து படுகொலை, திருவண்ணாமலையில் சம்பவம். சிலாபம் தெதுரோயாவில் நீராடச் சென்றவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வருடாந்த பொதுக்கூட்டம் இவ்வாரம் இலங்கையில். மகாவலி கங்கைக்கு அருகில் ஆணொருவரின் சடலம் கண்டெடுப்பு போன்ற செய்திகளும் வலம்புரியிலே இடம் பிடித்திருக்கிறது. இறுதிப்பக்க செய்தியாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்கு ராஜாங்க அமைச்சர் திலும் விஜயம் என்கிறவாறு அந்த செய்திகள். அடுத்து உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். சாவகச்சேரி மருத்துவமனைக்கு மீண்டும் வந்த மருத்துவர் அர்ஜுனா, யார்தான் பதில் அட்சியத்தர், குழப்ப நிலையில் பொதுமக்கள். சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் முன்னாள் பதில் அட்சியத்தரான ராமநாதன் அர்ஜுனா நேற்று திங்கட்கிழமை மீண்டும் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனைக்கு சென்றமையால் அங்கு குழப்பமான நிலை ஏற்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். பரந்தனில் நேற்று அமைச்சர் ராமனுகம என்கிறதான படத்திறம் கூடிய ஒரு செய்தி. பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியர்களின் போராட்டம் முடிவுக்கு. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு நிறைவு. 52 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. நீதிமன்ற நடவடிக்கை தொடரும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் பிற்போட கோரிய மனு நீதிமன்றால் தள்ளுபடி. மின்சார கட்டணம் இன்று முதல் குறைப்பு என்கிறதான ஒரு செய்தி. யாழ் நகரில் நாளை ஆடிப்பிறப்பு கொண்டாட்டம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஸ்ரீலங்கா படையினர் மீது தமிழருக்கு கோபம் இல்லையாம், அதனால் தான் எனக்கு வாக்கிட்டனர் பீல்டு மாஸ்டர் பொன்சேகா தெரிவிப்பு. கருமனையில் விபத்து, குழந்தை உட்பட இருவருக்கு காயம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வாய் சொல்லில் இல்லாத செயலில் காட்ட வேண்டும் ரணிலுக்கு இடித்துரைத்த சாணக்கியன். தலைவர் பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரன் மற்றும் இசைப்பிரியா ஆகியோர் விவகாரம் தொடர்பில் பொறுப்புக்கூறல் வெளிப்படுத்தப்படும் என ஜனாதிபதி கூறியுள்ளார்.
சொல்லில் அல்ல, இது செயலில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். நிராசையானது நாமலின் ஆசை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இந்தியாவுக்கு இலங்கை நன்றி கடன் பட்டுள்ளது, ஹக்கீம் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ராஜபக்சக்களை காக்கும் தேவை எதுவும் இல்லை, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடும் கிடையாது. ரணசிங்க பிரேமதாசவுக்கு எதிராக குற்றப்பிரேரணை வந்த போது அவரை மட்டுமே பாதுகாத்துள்ளேன். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் செலவை அறிவிக்க பணிப்பு. நாட்டில் அதிகரிக்கும் வீதி விபத்துக்கள், வீதி விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்புகள் நாட்டில் அதிகரித்துள்ளன என்று தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வேட்புமனுக்கள் கோரும் திகதி மாத இறுதியில் வெளியாகும், தேர்தல்கள் ஆணைக்குழு தகவல். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை கோரும் திகதியை இந்த மாத இறுதியில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்கும் என ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். நட்டஈட்டை செலுத்துவதற்கு அவகாசம் கோரும் மைத்ரி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அதிகரிக்கும் டெங்கு, இந்த ஆண்டு 30,000க்கும் அதிகமான டெங்கு தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர் என்று தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது என்கிறதான இந்த செய்தியும் தொடர்கின்றது. இராணுவமயமாக்கலை நியாயப்படுத்தவா யுக்திய, சட்டத்தரணி அம்பிகா கேள்வி. நாட்டில் திட்டமிடப்பட்ட இராணுவமயமாக்கலை சட்டபூர்வமாக முன்னெடுக்கவே யுக்திய நடவடிக்கை ஒரு திட்டமாக கையாளப்படுகின்றது. யுக்திய நடவடிக்கை மற்றும் அதன் போது பின்பற்றப்படும் உத்திகளின் பின்னணியில் உள்ள உண்மையான நோக்கம் தொடர்பில் பல்வேறு சந்தேகங்களை தோற்றுவித்துள்ளது என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 2028ஆம் ஆண்டு வரையில் காத்திருக்கும் நோயாளர்கள் என்கிறதான ஒரு செய்தி தொடர்கின்றது. 74 வயது முதியவர் தடை தாண்டலில் சாதனை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மொழிபெயர்ப்பாளராக சுமெக்ஷன் நியமனம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. குளங்கள் சீரமைப்பு பணிகள் விரைவில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சமய அறிவு போட்டி பரிசளிப்பு விழா என்கிறதான ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. 13வது திருத்த சட்டம் முழுமையாக நடைமுறை, மன்னாரில் சஜித் தெரிவிப்பு. 13வது திருத்த சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் நாட்டின் கடல் வளங்கள் கொள்ளையிடப்படுவதை தடுக்கும் வகையில் நிரந்தர தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மாணவர்களுக்காக செயற்படும் ரணிலுக்கு நன்றியுடன் இருப்போம், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. பலாசையை மேம்படுத்த திட்டம். கஞ்சாவுடன் இருவர் கைது. தொழிற்சங்க போராட்டத்தை கூறு போடவே வேதனை அதிகரிப்பு, வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் குற்றச்சாட்டு. தேசிய மட்ட கோலூன்றி பாய்தல் மகாயன மாணவர்கள் சாதனை என்கிறதான ஒரு படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் நிறைவுக்கு வந்தன. இதுவரை 52 மனித எச்சங்கள் மீட்பு. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் நேற்றுடன் நிறைவுக்கு வந்தன. இதுவரை இந்த மனித புதைகுழியில் இருந்து 52 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. உருக்குலைந்த நிலையில் கல்முனை கடலில் சடலம் ஒன்று மீட்பு. போராட்டத்தில் பங்கேற்காதவருக்கு ரூபாய் 10,000 அமைச்சரவை அனுமதி என்கின்றதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். கனடாவில் பாதுகாப்பு அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு விசாரணைகள் தீவிரத்தில்.
இம்ரான்கானின் தெஹ்ரிக் இன்சாப் கட்சிக்கு தடை என்கிறதான செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே நாங்கள் சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.